அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை நம்ம பெண்களுக்கான ஒவேரியன் சிஸ்ட், பாலிசிஸ்டிக் ஓவரி, அதாவது சினைப்பையில் நீர்க்கட்டிகள். ஒரு சிலருக்கு ஒரு சைடு இருக்கலாம், லெஃப்ட் ஓவரியில இருக்கலாம், சிலருக்கு ரைட் ஓவரியில இருக்கலாம், சிலருக்கு பைலேட்ரல் போத் சைடு ஓவரிஸ்லயும் அவங்களுக்கு கட்டிகள் இருக்கலாம். 1 or 2 இருக்கலாம், மல்டிபிளோ இருக்கலாம், சைஸும் பெருசு, பெரிய சைஸ்ல அவஸ்தைப்படுறாங்க.
பெருசா இருக்கலாம்.
இதனால அவங்களுக்கு பிசிஓடினால உடல் ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இது ஏன் வருது, பிசிஓடிங்கிறது ஏன் வருது, அப்புறம் அது வந்தா பிசிஓடி இருந்தால் என்ன மாதிரி பாதிப்பு அந்த பெண்கள் அவஸ்தைப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பேசலாம்.
கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, இந்த பிசிஓஸ் வர்றதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா ஹார்மோனல் பிளக்சுவேஷன். பெண்களுக்கான ஹார்மோன் வந்து கம்மியா சுரந்து ஆண்களுக்கான ஹார்மோன் வந்து அதிகமா சுரக்கிறது ஒரு காரணம். எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம். ஃபேமிலி ஹிஸ்டரி ஆல்ரெடி எங்க சித்திக்கு இருந்துச்சுங்க, எங்க அம்மாக்கு இருந்துச்சுங்க, எங்க பெரியம்மாக்கு இருந்துச்சுங்க, நம்ம பாட்டிக்கு இருந்துச்சால நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அந்த காலத்துல ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த காலத்துல ஸ்ட்ரெஸ் லெவலே ரொம்ப கம்மி, உடல் உழைப்பு ஜாஸ்தி. இப்ப ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தி, உடல் உழைப்பு கம்மி, செடன்டரி லைஃப் ஸ்டைல். அதே மாதிரி நம்ம சாப்பிடுறது எல்லாம் ஜங்க் ஃபுட் இல்லைங்களா? போனோட தான் நம்ம வாழ்க்கை, இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்றது கிடையாது. சோ இதெல்லாம் ரீசன். அப்ப பாட்டிக்கு கொள்ளு பாட்டிக்கு இருந்துச்சா தெரியாது, இருந்திருக்கலாம், எங்கேயோ ஒருத்தவங்களுக்கு 1000ல ஒருத்தவங்களுக்கு, 10,000 ஒருத்தவங்களுக்கு இருந்திருக்கலாம். இப்ப நிறைய ஆயிருக்கு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. நம்ம செல்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்சுலினை எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்றது, மறுக்கிறது, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசிஓஸ்க்கு மெயின் ரீசன். அதுக்கு ரீசன் இன்னொரு ரீசன் என்னன்னா மறைமுகமா நம்ம மாவு சத்து உணவு நிறைய எடுக்கிறது. பொதுவா நம்ம உடலுக்கு வந்து ஆற்றல் தேவை அப்படின்னா மாவு சத்து உணவுனால வரும், புரதங்கள்னால வரும், ஆரோக்கியமான கொழுப்புகள்னால வரும். நம்ம புரதங்களை கம்மியாவும் ஆரோக்கியமான கொழுப்புகளை கம்மியாவும் மாவு சத்தை நிறைய எடுக்கிறோம் பாத்தீங்களா? இது ஒரு மெயின் ரீசன்.
கார்போஹைட்ரேட்ஸ்,
கார்போஹைட்ரேட்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெயின் ரீசன். இந்த பிசிஓஸ் வருது அப்படின்னா பிசிஓஸ்க்கு அப்படின்னு ஒரு கேடர் கொடுத்திருக்காங்க WHO. First வந்து முட்டைப்பையில நீர்க்கட்டி இருக்கு, சினைப்பையில குட்டி குட்டி நீர்க்கட்டி இருந்தாதான் பிசிஓஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்ல. முட்டைப்பை வந்து கிளியராவே இருக்கு, நீர்க்கட்டியே இல்ல, ஆனா ஆன் ஓவிலேஷன் மாசானா முட்டை வளர மாட்டேங்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆல்டோஸ்டிரோனிசம் அப்படிம்பாங்க, இது நிறைய இருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிசிஓஸ் கேடர்ல வரும். அப்ப இந்த பிசிஓஸ் வருது அப்படின்னா மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா குழந்தையின்மை அப்படின்றது டெவலப் ஆகுது. நல்ல கருகருன்னு மீச தாடி வருது, ஃப்ரான்டல் ஹேர் வந்து அப்படியே ரெசீட் ஆயிட்டு நல்ல மூடு நெத்தி ஆயிட்டே போறது, தொண்டை கரகரப்பு வருது, வெயிட் பயங்கரமா ஆகுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது சார்ந்த அனுபவங்கள் மேடம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது ரெண்டு வார்த்தையில சொல்லணும்னா அந்த பெண்மை தன்மையே அந்த பாடியில அந்த ஸ்கின்ல போயிடும்.
ஆமா, கரெக்ட்.
அதுக்கப்புறம் தேவையற்ற இடங்களில் முடி வளர்த்து, இதுதான் மெயினா.
கரெக்ட். ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி வரும்.
ம்
அதுக்கப்புறம் இர்ரெகுலர் பீரியட் வரும்.
ம்
அதுலயும் ஏகப்பட்ட சிக்கல்.
ம்
சிலருக்கு வந்து 2-3 months once தான் பீரியட் வரும், லேசா படலாம் ஸ்பாட்டிங் மாதிரி.
ம் ம் ம்
சிலருக்கு ஸ்பாட்டிங் மாதிரி 15 days 20 days கூட இல்லை 1 month கூட இருக்கும்.
கரெக்ட்.
சிலருக்கு பீரியடே வராது, வந்தால் ஓவர் ப்ளீட் ஆகிட்டு இருக்கும்.
ம்
அதுவும் மாத கணக்கில் போயிட்டே இருக்கும்.
ம் ம்
இப்படி இன்னல்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு டெஸ்ட் பண்ணும்போது அந்த பிசிஓடி தான் மெயின் ரீசன்.
ம்
சினைப்பையில நீர்க்கட்டிகள் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகளை பெண்கள் ஃபேஸ் பண்றாங்க.
ம்
அப்புறம் அந்த ஓவர் ப்ளீடுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு இந்த மாதிரி.
கரெக்ட்.
அதனால பிசிஓடியா உடனே தொடர்பு கொடுக்க, மேக்சிமம் வித்தவுட் சர்ஜரி உங்களுக்கு குணமாகும். ஏன்னா ஆமா ஆமா வராதுன்னு கேரண்டி கிடையாது.
சர்ஜரி பண்ணாலும் திரும்பி திரும்பி வரும். கேரண்டி கிடையாது.
அதனால நாங்க சொல்வோம் சர்ஜரி வேண்டாம்.
ம்
ஏன்னா சில டைம் சில நேரத்துல அந்த பேஷண்டோட ரிப்போர்ட் நம்ம பார்ப்போம், சைஸ் ரொம்ப பெருசா இருக்கும், அதுக்கு பயந்துட்டு தான் இமிடியட்டா சர்ஜரி அப்படின்னு.
ம் ஆமா, இமிடியேட் சர்ஜரி பண்ணிடுறாங்க.
அந்த மாதிரி பேஷண்ட் கூட நான் ஹேண்டில் பண்ணுவேன். எப்படி அப்படின்னு கேட்டா, நீங்க கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்ல இருக்கிறதாக இருந்தால் ட்ரீட்மெண்ட் தான்.
கரெக்ட். ட்ரீட் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்க நார்மலா ஒர்க் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா அந்த சைஸை பொறுத்து தான் நம்ம சொல்றோம்.
ம் ம்
சில பேஷண்ட்க்கு நல்ல பெரிய பெரிய சைஸ்லாம் இருக்கும் சினைப்பை நீர்க்கட்டி, அப்போ அவங்க பயந்துருவாங்க.
ம்
இல்லை டாக்டர்ஸும் சொல்லுவாங்க சர்ஜரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
ம் ம்
அப்படி செய்தும் அடுத்த மாதம் வந்துடுது.
இமிடியேட்டா சர்ஜரி பண்ணிடலான்னு வந்துரும். ஆமா.
அதனால நான் என்ன சொல்வேன், செய்தாலும் வரும். அதை விட ஒரு 1 month bed ரெஸ்ட்ல இருக்க ட்ரீட்மெண்ட் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்கன்னா 1 மந்த்லேயே கியூர் ஆன பேஷண்ட்டும் நம்ம கிட்ட இருக்கு, ரிப்போர்ட்ஸும் நம்ம வச்சிருக்கோம்.
ம் நிறைய. ம்.
அதனால வந்து பிசிஓடியா தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணமாகி சக்சஸ் ஆகும். அதனால பயப்பட தேவையில்லை. என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.